உண்மையிலேயே சிம்மராசிக்காரர்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு ராசின்னா அது நீங்கள் தான். ஃபாரின் யோகங்களை தருகிறார். ஏழாம் இடத்து ராகு திருமண வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ஷன்ஸை தருகிறார். உங்களுடைய X X X X X X எல்லாரும் இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானால் சந்நியாச யோகம் என்பதும் ஏற்படுகிறது. விரக்தி மனநிலை ஏற்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்து ராகு என்பது சத்துருக்களை எல்லாம் நிவர்த்தி செய்ய போகிறார், சத்ரு சம்ஹாரத்தை தருகிறார். கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தகவமைப்புடன் உங்களை மாதிரியே எண்ணங்கள் கொண்டவர்கள் வேலை செய்கிறவங்களா நீங்கள் பிடிச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி இவ்வருடம் ஏற்படுகிறது. இந்த வருடத்திலேயே நண்பர்களே மூன்று முக்கிய பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி முடிஞ்சு, குரு பெயர்ச்சி முடிஞ்சு, இப்போ ராகு கேது பெயர்ச்சி. கிரகங்களிலேயே இந்த ராகு கேது பெயர்ச்சியை நம்ம ரொம்ப உற்று நோக்குகிறோம். காரணம் என்னவென்றால், மற்ற கிரகங்கள் எல்லாம் என்ன தருகிறதுனா தொழிலில் கை வைப்பாங்க, அல்லது வந்து பொருளாதாரத்தில் கை வைப்பாங்க, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இடர்பாடுகளை தருவார்கள். ஆனால் ராகு கேது மட்டும்தான் உறவுகளில் பிரச்சனை உண்டாக்குவார். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்க்கை போன்றவற்றெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய கர்மா, நீங்கள் செய்த பாவங்கள் சாபங்கள், இதுக்கெல்லாம் தண்டனைகளை தருபவர் இந்த கேது பகவான். இவர்கள் இருவருமாக இணைந்து வருகின்ற இந்த பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் ராகு பகவான், கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் கேது பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை ஏற்படுத்த போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை சம்பாதிக்க போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீர்கள் போன்ற நிறைய விஷயங்களோடு இந்த பதிவுகள் தொடங்குகிறது. ஒவ்வொரு ராசிக்குமான ராகு கேது பெயர்ச்சியை பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? உண்மையிலேயே சிம்மராசிக்காரர்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு ராசின்னா அது நீங்கள் தான். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியில் கேது ஏழில் ராகு, ராசியில் கேது ஏழில் ராகு. ஏழாம் இடத்து ராகுன்னா என்ன தராருன்னா உங்களுக்கு வந்து ஃபாரின் யோகங்களை தருகிறார். ஏழாம் இடத்து ராகு திருமண வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ஷன்ஸை தருகிறார். ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிடறார் ராகு பகவான். கனடா வேணுமா, ஒன்டேரியா வேணுமா, அமெரிக்கா போகிறீங்களா, எந்த கண்ட்ரி போகிறீங்க சொல்லுங்கள், எந்த கண்ட்ரி போகிறதா இருந்தாலும் அந்த கண்ட்ரிக்கு உங்களை ராகு பகவான் அனுப்புகிறார். ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிருவார். ராகு ஏழாம் இடத்தில் வரும்பொழுது மூன்றாவது நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபேமிலி இல்லாத மற்ற யார் கூடயும் நீங்கள் பழகக்கூடாது. அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பழைய கவிதா இப்போ தான் ஃபோன் பண்ணுவா. உங்களுடைய ex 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 எல்லோரும் இப்போ ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் நிறைய சேனல்களில் சொன்னேன் உங்கள்கிட்ட, ஏழாம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது when you become famous ஓவரா somebody will put camera. நீங்கள் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினீர்கள், ஆனால் உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் உங்களை எடுத்து காட்டி விட்டார். சிம்மராசிக்காரர்கள் ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவினால் மிக மோசமான விளைவுகளை சந்திப்பீர்கள். இந்த ராகு என்ன பண்ணுறாருன்னா உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுறார், தொழிலேருந்து டி டிஸ்டர்ப் பண்ணுறார், வேற ஆக்டிவிட்டி பார்க்க வைக்கிறார். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் இடத்து ராகு ஃபாரின் யோகங்களை தருகிறார். வெளிநாடுகளில் நீங்கள் ஒரு பெரிய ஸ்தாபனம் பண்ணுறது மாதிரி வெளிநாடுகள் சென்று திரைக்கடலோடியும் திரவியம் தேடுனா வெளிநாடுகள் சென்று அங்கே நீங்கள் பிழைப்பதற்கான வழிகளை உண்டாக்கி தருகிறார். அங்கே வேலை வாய்ப்புகளை உண்டாக்கி தருகிறார். மேன் பவர் கன்சல்டன்சி மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலத்தை தருகிறார். ராசியிலே கேது, இதுதான் ஒரு ப்ராப்ளம். எவ்வளவு தூரம் இந்த மாதிரி எக்ஸ்போசர்ஸை தருகிறாரோ, எவ்வளோ தூரம் காதல், லவ், லஸ்ஸு எல்லாத்தையும் தராரோ, அதே நேரம் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானால் சந்நியாச யோகம் என்பதும் ஏற்படுகிறது. விரக்தி மனநிலை ஏற்படுகிறது. ஒரு பக்கம் இந்த எண்டு அல்லது இந்த எண்டு. இந்த எண்டு என்ன அப்படின்னா எதுவுமே வேண்டாம், எதற்கு வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட்டும் போயிடலாம் போன்ற எண்ணங்கள் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இதை இரு பக்க கத்தியை கையாளுற மாதிரி தான். கேது தரும் அசுப பலன்கள் ஒரு பக்கம், ராகு தரும் சுப பலன்கள் ஒரு பக்கம். அப்போ வாய்ப்புகள் வரும், அதை நீங்கள் தவற விடுவீங்க. ஏழாம் இடத்து ராகு இடத்துல வாய்ப்புகளை தருகிறார். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் அந்த வாய்ப்புகளை என்ன செய்கிறார்? தட்டி கழிக்கிறார். இல்லை சார் வேணாம், நான் இருக்கிற சுச்சுவேஷனில் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், இதை பற்றி யோசிக்கிறேன், நான் அப்புறம் சொல்கிறேன் போன்ற விஷயங்கள்ல இந்த கேது பகவான் தருகிறார். ஸோ அந்த நேரத்தில் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி வந்தது வாய்ப்பு, என்ன ஆனாலும் சரி நம்ம இறங்கி பார்த்துருவோம், இறங்கி மோதிடுவோம் போன்ற ஒரு தைரியத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். ஏழாம் இடத்து ராகு இருக்கும் பொழுது வெளிநாடு தான் போய் பார்ப்போமே. சில பேர் இந்த கட்டை என்ன ஆனாலும் சரி இந்த ஊர்லேயே தான் இருக்கும், இந்த ஊர் எல்லையை தாண்டாது, இந்த மாதிரி டைலாக்லாம் சொல்லுவாங்க. அது போன்ற எண்ணம் உடையவர்களாக அந்த எண்ணத்தை மாற்றிக்கணும். அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், திரைக்கடலோடியும் திரவியம் தேடு. வெளிநாடுகளுக்கு சென்றேனும் நீங்கள் வாழ்க்கையை டெவலப் பண்ணுற வழியை பார்க்கணுமே தவிர வாழ்க்கையில் கீழே போகிற வழியை பார்க்கக்கூடாது. ஏழாம் இடத்து ராகு என்பது அதெல்லாம். ஸோ அப்போ டெய்லி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே டைவர்ஸு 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 இதே பிரச்சனை தான். எப்போ பார்த்தாலும் டெய்லி இந்த சண்டை நடக்கும். யார் யாரை டைவர்ஸ் பண்ணுறது? ஹஸ்பண்ட் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை ஒய்ஃபை ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ண போகிறீங்களா? இதுதான் ப்ரைமரி கொஸ்டின்.
ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில். அவங்க ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லிட்டு விடுங்க, அதை பெருசாக எடுத்துக்காமல் கடந்து சென்றணும். அப்படியா டைவர்ஸா, சரி ஓகே நாளைக்கு பண்ணலாம், அப்படியா மத்தியானமாக பண்ணலாம், வேலைக்கு போய்ட்டு லஞ்சில் பர்மிஷன் போட்டு வரேன் பண்ணிடலாம். அந்த டைவர்ஸுங்கிற ஒரு விஷயத்தையே நீங்கள் காமெடியாக்கி விட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். ஸோ ஏழில் இருக்கக்கூடிய ராகுவை போலவே ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் மட்டுமல்ல, திருத்தல யாத்திரைகளை தருகிறார். பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் செல்றது, ராமேஸ்வரம் போகிறது, அப்படியே ஒரு ரவுண்டு திருத்தல யாத்திரை, தமிழ்நாடு கோயில்களுக்கெல்லாம் ஒரு ரவுண்டு, இது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த கேது பகவான் தருகிறார். ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்துகிறார். புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை தருகிறார். ஊர் புண்ணிய நதியாக தேடி கண்டுபிடிச்சு அங்கே போய் குளிச்சுட்டு வர்றது போன்ற விஷயங்கள்லாம் தருகிறார். சிம்மராசிக்காரர்கள் ஒரு மிக்ஸ்டான ஒரு மனநிலையை தான் இந்த இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறது. ஒரு பக்கம் சுகங்களின் உச்சம், இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரக்தி மனநிலை. ரெண்டுத்தையும் அழகாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த விரக்தி மனநிலையை நீங்கள் ராகுவை வச்சு தான் ஜெயிக்கணும். ஆனால் அதே நேரம் புதிய உறவுகளோ குடும்ப உறவில் குழப்பங்களோ எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு அறுபது மார்க். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறாம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் என்ன தரப்போகிறார்? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்து ராகு என்பது சத்துருக்களை எல்லாம் நிவர்த்தி செய்ய போகிறார். சத்ரு சம்ஹாரத்தை தருகிறார். சத்துருக்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தருகிறார். நான் அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவேன், என்னை யார் வேணா நீங்கள் எதிரி நினச்சிக்கோங்க, ஆனால் நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவங்க தான் எனக்கு எதிரி. என்னை யார் வேணா எதிரி நினச்சிக்கோங்க, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவங்க தான் எனக்கு எதிரி. ஆறாம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் சத்ரு சம்ஹாரத்தை உண்டாக்குகிறார். ஆறாம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, அதிலால் வரக்கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பொருள். பெரும்பாலும் இந்த ரண ருண ரோக சத்ருனா நமக்கு இதனால தான் ஏற்படும். அதுவும் ரண ருண மற்றதெல்லாம் எனக்கு தெரியாது, ருணம் வரும், கடன் வரும். நிறைய வீடு, ஒரு வீடு வாங்கினேன் சார், நான் எதிர்பார்த்த பட்ஜெட்டை விட எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு. இதெல்லாம் தான் நமக்கு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். கடன் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு. ஸோ கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து சத்துருக்களால் ஏற்படக்கூடிய அவமானங்கள், கஷ்டங்கள் போன்றவெல்லாம் ஏற்படும். என்றைக்குமே நண்பர்களே, ராகு கேது பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் இருப்பதும் மிகச் சிறப்பான ஒரு விஷயம். ரெண்டுமே மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் சர்ப்ப கிரகங்கள் இருக்கும் பொழுது நன்மையைத்தான் செய்வார்கள்.
ஒரு விவசாயி இருக்கான். அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்தில் கோதுமை பயிரிடுறாங்க. அவங்க தோட்டத்தில் மட்டும் கோதுமை நல்லா விளையுது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படி வந்து இவருடைய தோட்டத்தில் மட்டும் நல்லா விளையுதே என்று ஆச்சரியம். அப்போ அந்த விவசாயிகிட்ட கேட்குறாங்க, உங்கள் தோட்டத்தில் மட்டும் எப்படி இப்படி நல்லா வளருது கோதுமை என்று கேட்டபோது விவசாயி சொல்கிறாரா, நான் வந்து எனக்கு பக்கத்தில் இருக்க தோட்டம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய உயர்தர கோதுமை விதைகளை கொடுத்து சப்போர்ட் பண்ணுவேன், அவங்களும் அதை பயிரிடுவாங்க. அங்கே இருக்கிற பூக்களில் இருக்கக்கூடிய வண்டுகள் மகரந்த சேர்க்கை நடத்தி அங்கே இருக்கிற வண்டுகள் இங்கே வந்து என்னோட தோட்டத்தில் மகரந்த சேர்க்கை நடத்தும். அப்போ இங்கே இருக்கிற கோதுமையும் உருவாகும். ஸோ எனக்கு அங்கே இருக்கிற தெம்பான கோதுமைகளைப் போலவே நானும் வந்து என்னுடைய தோட்டத்திலும் தெம்பான கோதுமைகள் என்பது முளைக்கும் என்பதால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன் என்று சொல்வார்கள். பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தை டெவலப் பண்ணுறேன். அதே போல தான் நண்பர்களே, கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தகவமைப்புடன் உங்களை மாதிரியே எண்ணங்கள் கொண்டவர்கள் வேலை செய்கிறவங்களா நீங்கள் பிடிச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம். அல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுமாக சேர்ந்து தடைகளை தந்துட்டே இருப்பாங்க. அந்த தடைகளை ஜெயிப்பதற்கு ஒரு டீமை நீங்கள் உருவாக்கணும். அந்த டீமோட உதவியுடன் சீக்கிரமாக அந்த தடைகளை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வந்துடுவீங்க, அதெல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஆறாம் இடத்துல வரக்கூடிய ராகுவினால் சகல சத்துருக்களிலிருந்து விடுதலை அடைய போகிறீர்கள். ஆறுங்கிறது தொழில் பாவம். அந்த இடத்துல ராகு பகவான் வரும்போது புதுசாக வேலை கிடைக்க போகுது, வேலைகளில் கமிட் ஆகுறீங்க. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்களை மெடிடேஷன், டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், ஆழ்நிலை தியானம், ஹிப்னடைசிங், வஷ்யம் போன்ற விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டை உண்டாக்குறார். இறைவன் அமானுஷ்யங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். சில பேர் சித்தர்கள் பற்றி எல்லாம் படிக்கிறதுக்கு காடுகளுக்கு செல்வீங்க, அவங்கள பற்றி பார்த்து அதை பதிவுகளாக எழுதுவீங்க. சில பேருக்கு அமானுஷ்ய கோயில்கள் பற்றிலாம் தெரிஞ்சுப்பீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களை ஈர்க்கும். இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேதுவினால் ஈர்க்கப்படுவீர்கள். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் பிரைமரி திங்ஸ். இந்த கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஞான மார்க்கத்தை உண்டு பண்ணுகிறார். வாழ்க்கையில் புண்ணிய கர்மாக்களை அதிகம் செய்கிறார். எது எதெல்லாம் புண்ணியங்களோ அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறார். நிறைய ஜப தப ஹோம யாகங்கள் எல்லாம் பண்ண வைக்கிறார். நிறைய பூஜைகள் பண்ணுவீங்க கன்னிராசிக்காரர்கள். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் இப்போ நம்ம ஸ்ரீமடம் மாதிரியே யாராவது மடம் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பீங்க. கோ பூஜைகள், சுமங்கலி பூஜை, அந்த மாதிரி பூஜைகள்லேயே ட்ராவல் ஆவீங்க.
பூஜைகள் பண்ணுவீங்க. அதே மாதிரி இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டங்கள் உருவாகும், சிலைகள் செய்வீங்க. இறைவன் இறை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலேயே முழு நாட்டமாக இருப்பீங்க. இது எல்லாத்தையும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி தருகிறது. ஆகிய நாளை கன்னிராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு மார்க். பொதுவாகவே ராகு பகவான் கேது பகவான் இருவருமே ஒரு வாழ்க்கையிலே நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே, ராகுவோ கேதுவோ ரெண்டு பேருமே ஒருவருடைய பர்சனலான உணர்வுகளில் கமிட்டானவங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம், மனைவி, ஒழுக்கம், நற்பழக்கங்கள் இதிலெல்லாம் கமிட்டானவர். கேது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டனை, கர்மா, அவர்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம், இந்த மாதிரியான கர்மா அண்ட் கர்மா ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் தரக்கூடியவர் கேது. இந்த வருடம் கும்பத்திலே வருகின்ற ராகு சனியினுடைய மித்திரன், அதாவது சனியுடைய ஃப்ரெண்ட் என்று அறியப்படுகிறார். சனியைப் போலவே தர்மகாரகனாக ராகு பகவான் செயல்படுவார். தர்மகாரகனாக நான் சொல்றது காலபுருஷ தத்துவத்துக்கு எல்லாருக்குமே. கேது என்ன பண்ணுகிறார், சிம்மத்திலே வரும் பொழுது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கார். ஏன்னா ராகுவோ கேதுவோ not comfortable இன் கடகத்திலையும் சிம்மத்திலையும் கம்ஃபர்டபுள் கிடையாது. சிம்மத்திலே வருகின்ற கேது பகவான் கம்ஃபர்டபுளாக இல்லை. அவர் என்ன செய்கிறார்னா உங்களுக்கு ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உண்டாக்குகிறார். ஸோ இவர்கள் இருவருமாக இணைந்து, நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம உறவுகளோடு கை வைக்கிறவங்க இவங்க. சாயா கிரகங்கள் என்று பேர். இவர்களுக்குன்னு சொந்த வீடு கிடையாது. ராகு கேதுகளுக்குன்னு ஒரு டேட்டு மந்த் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராகு கேதுக்கள் தினசரி வருகின்ற ராகு காலம்தான் ராகு காலமாக கருதப்படுகிறது, அவருடைய நா அவருடைய நேரமாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் சனி ஞாயிறுகளில் ராகு கேதுகளை வழிபடுது மிகவும் சிறப்பு. பக்கத்தில் ஏதாவது புத்து கோயில் இருந்தால் புத்துக்கு பால் ஊற்றுறது, நாகாத்தம்மனை சென்று வழிபடுறது, இதெல்லாம் சிறப்பு. கும்பகோணத்துக்காரங்களாக இருந்தால் பக்கத்தில் திருநாகேஸ்வரம் போங்க, திருப்பாம்புபுரம் போங்க, கீழ்ப்பெரும் பள்ளம் போங்க, இதெல்லாம் சிறப்பு. சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் தான் சாட்சாத் ராகுடைய திருமேனி இருக்கிற இடம். சென்னையில் இருக்கிற குன்றத்தூர். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் இருக்கிறப்போ கருமாரி அம்மன், திருவேற்காடு கருமாரி அம்மன் மாதிரி அம்பாள் பத்ரகாளி தான் ராகுனுடைய அதிதேவதை. கேதுவினால் பிரச்சனைன்னு நான் சொன்னவங்க எல்லாருக்குமே பிள்ளையாரும் பிரத்யங்கரா தேவியும் தான் கண்கண்ட கடவுள். ஆகையினால ராகு கேது பயிற்சி இனிமையாக கடந்து வர வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
அங்கே மலேசியாவிற்கு வந்து நேரடியாக பூஜைகள் எல்லாம் செய்து கொடுத்து உங்கள் வீடுகளில் விஷ்ணுமாயா ஹோமங்கள் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.